அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற லெசன் சிந்துவெளி நாகரீகம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சிந்துவெளி நாகரிகத்தின் காலம் என்ன? சிந்துவெளி நாகரிகத்தின் காலம் கிமு 3300லேருந்து கிமு 1900 வரைக்கும். இரண்டாவது வினா, மெசொப்பட்டோமியா நாகரிகத்தின் காலம் என்ன? மெசொப்பட்டோமியா நாகரிகத்தின் காலம் கிமு 3500 முதல் கிமு 2000 வரை. எகிப்து நாகரிகத்தின் காலம் என்ன? எகிப்து நாகரிகத்தின் காலம் கிமு 3100 முதல் கிமு 1100 வரை. சீன நாகரிகத்தின் காலம் என்ன? சீன நாகரிகத்தின் காலம் கிமு 1700 முதல் கிமு 1122 வரை. மனிதர்கள் தங்களது குடியேற்றங்களை நதிக்கரையில் அமைக்க முக்கிய காரணம் என்ன? மனிதர்கள் தங்களது குடியேற்றங்களை நதிக்கரையில் அமைக்க முக்கிய காரணம் வளமான மண், நீர், போக்குவரத்து தான் முக்கிய காரணமாக இருந்துச்சு. அப்போ அனைத்தும் சரி. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? Charles Masson. Charles Masson என்பவர் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் டேஷ் ஆவார். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் அவர் படை வீரராகவும் இருந்தார், ஒரு ஆராய்ச்சியாளராகவும் இருந்தார். அப்போ இரண்டும் சரி. எட்டாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று 1, சார்லஸ் மேசன் பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுக்கள் இருப்பதை கண்டார். கூற்று 2, 1856 பொறியாளர்கள் லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய போது அதிகமான சுட்ட செங்கற்களை கண்டுபிடிச்சாங்க. இதில் எது சரியானது? முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். ஆப்ஷன் சி சரியானது. அடுத்த வினா 9, ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்கள் எப்பொழுது அகழ்வாய்வு செய்ய ஆரம்பிக்கப்பட்டது? 1920. சர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை எந்த ஆண்டு கண்டறிந்தார்? 1924. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று 1, ஹரப்பாவிலும் மொஹஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்களிடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. கூற்று 2, எனவே ஹரப்பா நாகரிகம் மொஹஞ்சதாரோவை விட பழமையானது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரதா சொல்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் என்ன? இரண்டு கூற்றுமே சரிதான். அடுத்த வினா, 1924ஆம் ஆண்டு இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்தவர் யார்?
Sir John Marshall. அடுத்த வினா, இந்திய தொல்லியல் துறை 1861ஆம் ஆண்டு யாரின் உதவியுடன் நிறுவப்பட்டது? Alexander Cunningham. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? கூற்று 1, நாகரீகம் என்ற வார்த்தை பண்டைய லத்தீன் மொழி வார்த்தையான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் நகரம். கூற்று 2, ஹரப்பா நாகரிகம் என்பது ஒரு நகர நாகரிகம். ஸோ முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்பவர் ஒரு டேஷ் அப்படிங்கிறாங்க. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்பவர் ஒரு நில அளவையாளர். இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. ஏஎஸ்ஐ என்பது என்ன? ஏஎஸ்ஐ என்பது என்ன? Archaeological survey of India. மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா வெண்கல காலம் அப்படின்னு சொல்லப்படுது. 19, கீழ்கண்டவற்றுள் தொடர்பில்லாதது எது? இந்திய எல்லைக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட ஹரப்பா நாகரிகம். இந்திய எல்லைக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட ஹரப்பா நாகரிகத்தில் தொடர்பில்லாத ஒன்று எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஹன்சாகி பள்ளத்தாக்கு அத்திரம்பாக்கம் அப்படிங்கிறது தான். ஸோ அத்திரம்பாக்கம் அப்படிங்கிறது நம்ம ஏரியாவில் இருக்குது. ஸோ அதனால் அது தொடர்பில்லாது. மற்றபடி இந்த லோத்தல், தோலவிரா, அம்ரி, கோட்டிஜி, மொஹஞ்சதாரோ, கன்வேரிவாலா, காலிபங்கன், ஹரப்பா, ராகிகர்கி, மிட்டதாய், மந்தாலாம் இந்திய எல்லைக்குள்ளே கண்டுபிடிக்கப்பட்ட ஹரப்பா நாகரிகங்கள் தான். ஹரப்பா நாகரிகம் நகர நாகரிகம் என்பதற்கான காரணம் என்ன? சிறப்பான நகர திட்டமிடல், சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், விவசாயம் மற்றும் கைவினைத் தொழிலுக்கான திடமான அடித்தளம். ஸோ அப்படின்ற அனைத்து காரணங்களுமே சரியாக தான் இருக்குது. 21, ஹரப்பா நகரின் திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதிகள் அப்படின்னா என்ன? ஸோ மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு அப்படிங்கிற இரண்டுமே திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதிகள். மெஹர்கர் தற்போது எங்கு அமைந்துள்ளது? மெஹர்கர் தற்போது எங்கு அமைந்துள்ளது? பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைஞ்சிருக்கு. பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் இது வந்து இருக்குது. மெஹர்கர் தற்போது எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது, புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த மெஹர்கரின் காலம் என்ன? புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த மெஹர்கரோட காலம் என்ன? கிமு 7000. அடுத்தது, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஹரப்பா நாகரிகம் தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்துச்சு. தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தது. அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் போச்சு. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் எது சரியான கூற்றுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரிதான்.
கீழ்கண்டவற்றில் தவறான எதுன்னு கேட்குறாங்க. சாலைகள் குறுகலாகவும் வளைவான முனைகளை கொண்டதாகவும் இருந்துச்சு. வீடுகளின் தெருகளின் இரு ஓரங்களும் சீராக அமைக்கப்பட்டிருந்தது. பெரும்பாலான வீடுகள் பல அறைகளையும் ஒரு முற்றத்தையும் ஒரு கிணற்றையும் கொண்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறையும் குளியலறையும் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது தவறான கூற்று? ஆப்ஷன் ஏ, சாலை குறுகலாக வளைவான முனைன்னு சொல்கிறாங்க. இது தவறாக இருக்குது. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்துச்சு. சூரிய வெப்பத்தில் உலர வைக்கப்பட்ட செங்கற்களும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பெரும்பாலான செங்கற்கள் சீரான அளவுகள் உடையதாகவே இருந்திருக்கு. கூரைகள் சமதளமாக இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கூற்று சரியாக தான் இருக்குது. அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததை தீர்மானிக்கக்கூடிய சான்றுகள் எதுவும் கிடைக்கல. இதுவும் சரிதான். எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்திருக்கு. வடிகால்கள் செங்கற்களை கொண்டும் கல் தட்டைகளை கொண்டும் மூடப்பட்டிருந்துச்சுங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான். கீழே கொடுத்துருக்கிறதுல எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கழிவு நீர் அமைப்பை பற்றி, வடிகால் கழிவு நீர் தேங்காமல் செல்ல வசதியாக லேசான மென் சரிவை கொண்டிருந்ததுங்கிறாங்க. வீட்டிலிருந்து கழிவு நீர் பல தெருக்களின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த குழாய்கள் மூலமாக முக்கிய வடிகால்களை சென்றடையுமாறு அமைக்கப்பட்டிருந்துச்சு. கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கான போதுமான வசதிகள் இல்லை. ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்துச்சு. அவை திடக்கழிவுகளை தேக்கி கழிவு நீரை மட்டும் வெளியேற்றுச்சுங்கிறாங்க. ஸோ இதில் தவறான கூற்றுனா ஆப்ஷன் சி தான். போதுமான வசதிகள் இருந்துச்சு, இல்லைன்னு நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது 28, மொஹஞ்சதாரோவில் உள்ள பெருங்குளமானது நன்கு அகன்று டேஷ் வடிவத்தில் அமைந்திருந்த நீர்த்தேக்கம். செவ்வக வடிவம். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? பெருங்குளம் நகரின் நடுவில் அமைக்கப்பட்டிருக்கு. நீர் கசியாத கட்டுமானத்துக்கான மிக பழமையான ஒரு சான்றா அது இருக்கு. மொஹஞ்சதாராவில் இருந்த இன்னொரு மிக பெரும் பொது கட்டடம்னா கூட்ட அரங்கு. இதில் 20 தூண்கள் 4 வரிசைகளை கொண்டு பறந்து விரிந்த கூடமாக அது இருந்துச்சு. ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்திருக்காங்க. அவங்க போக்குவரத்திற்காக காளைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்போ அனைத்தும் சரிதான். கீழே கொடுத்துருக்கிறதுல எது தவறான கூற்று அப்படின்னு பார்க்கணும். பெருங்குளத்தின் சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலும் தளத்திலும் பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருக்கு. இப்போ இது சரியானது தான். கிழக்கு புறத்திலிருந்தும் மேற்கு புறத்திலிருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. குளத்தின் பக்கவாட்டில் 3 புறமும் அறைகள் உள்ளனங்கிறாங்க. ஸோ இதுதான் இடிக்குது. ஸோ இது தவறானது. தானிய களஞ்சியம் செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு. தானிய களஞ்சியத்தின் தள வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகளின் மிச்சங்கள் சிதறி கிடந்திருக்கு. இதுவும் சரியாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி மட்டும் தப்பாக இருக்குது. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்த தானிய களஞ்சியம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ராகி கருகில கண்டுபிடிச்சிருக்காங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று டேஷ் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ஹரியானா மாநிலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஹரப்பா மக்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. பாரசீகா வளைகுடா மற்றும் மெசொப்பொட்டேமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும் காணப்படுது. இது இந்த இரு பகுதிகளுக்கும் இடையில வணிகம் நடைபெற்றதை காட்டுதுங்கிறாங்க. அப்போ இதுவும் சரிதான், இதுவும் சரிதான். அடுத்து பாருங்க, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகளை அவர்களால் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பொருள்களின் நீளத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இதுவும் சரிதான். அப்போ அனைத்தும் சரி. சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட அரசன் நாரம்சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள எந்த இடத்தில் அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார்? ஸோ மெலுக்கா அப்படிங்கிற இடத்துல வாங்கினதாக குறிப்பு எழுதியிருக்கிறார். ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்திருக்காங்க. மெசொப்பொட்டோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றது அப்படிங்கிறத இது உறுதிப்படுத்துது. சிந்துவெளி முத்திரைகள் கீழ்கண்ட எந்த பகுதிகளில் கிடைத்துள்ளது? மெசொப்பொட்டோமியாவில் உள்ள சுமேர் பகுதி அப்படின்னா ஈராக்கு, குவைத்து, சிரியா. ஸோ அனைத்துமே அப்போ சுமேர் பகுதி அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு? கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா லோத்தல் அப்படிங்கிறதுல. இந்த லோத்தல் என்ற இடம் தற்பொழுது எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு? லோத்தல் அப்படிங்கிற இடம் தற்பொழுது எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா குஜராத் மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் டேஷ் ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கு. எந்த ஆற்றோட துணை ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கு? சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கு. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? அமர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை மொஹஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சிந்துவெளி நாகரிக மக்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளை உருவாக்கியிருக்காங்க. கேவிடி வளாகம்னா பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உறையூர், கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் இன்னமும் இருக்குங்கிறாங்க. ஸோ இதுதான் கேவிடி வளாகம்னு சொல்லுவாங்க. அப்போ அனைத்தும் சரியாக இருக்குது. அடுத்த வினா, குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் எத்தனை மில்லிமீட்டர் வரை சிறிய அளவில் அளவீடுகளை கொண்டுள்ளது? 1704 மில்லிமீட்டர் வரையிலான சிறிய அளவீடுகளை கொண்டிருக்கு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகிக்கப்பட்ட உலோகம் எது? செம்பு. 42. கூற்று 1, மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தாலான சிறிய பெண் சிலை ஒன்று கிடைத்துள்ளது. அது நடனமாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலையை கண்டுபிடிச்சவர் சர் ஜான் மார்ஷல்.
கூற்று 1ம் சரி, 2ம் சரி. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் தவறானது எதுன்னு பார்க்கணும். கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் ஆப்கானிஸ்தானில் இருக்குது. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகள் அப்படின்னா காவிரி, பொருன்ஸை சொல்லலாம். பாகிஸ்தானில் உள்ள ஆறுகள் காவிரி வாலா மற்றும் பொருணையை சொல்லலாம். மேற்கண்ட அனைத்தும் இது சரி. ஓகேங்களா? அதாவது ஆப்கானிஸ்தானில் ஒரு ஆறுகளுக்கு காவிரி, பொருன்ஸ்னு பேர் வச்சுருக்காங்க. பாகிஸ்தானில் இருக்கிற ஆறுக்கு காவிரி வாலா, பொருணைன்னு பேர் வச்சுருக்காங்க. நம்ம காவிரி பொருணை நதின்னு நம்ம சொல்கிறோம். இதில் எது தவறானது? ஸோ மேற்கண்ட அனைத்தும் சரியாக தான் இருக்குது. ஸோ தவறுன்னு எதுவுமே இல்லை. அடுத்தது கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? சிந்துவெளி மக்கள் பொதுவாக பருத்தி ஆடைகளை பயன்படுத்தியிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்திருப்பதாகவே தோன்றுது. ஏன்னா அவங்கள்ட்ட படை இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி போட்டிருக்காங்க. ஸோ இதில் அனைத்தும் சரிதான். 45 கீழ்கண்டவற்றுள் எது சரி? சிந்துவெளி மக்களின் முதன்மையான தொழில் பற்றி எதுவும் நமக்கு தெரியாது. வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல் போன்றவற்றில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. சிந்துவெளி மக்கள் சக்கரத்தின் பயனை நன்கு அறிஞ்சிருக்காங்க. கால்நடை வளர்ப்பும் அவர்களின் தொழிலாக இருந்திருக்கு. ஸோ அப்போ அனைத்தும் சரிதான். சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை பயன்படுத்தியிருக்காங்க? சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை பயன்படுத்தியிருக்காங்க? சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தியிருக்காங்க. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று 1, சிந்துவெளி மக்களுக்கு இரும்பின் பயன் பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்களுக்கு குதிரை பயன் பற்றியும் தெரியாதுங்கிறாங்க. இதில் எது சரி? ஒன்றும் சரி, ரெண்டும் சரி. கீழ்கண்ட கூற்றுகளில் எது தவறானதுன்னு கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், சிந்துவெளி மக்களின் குடியிருப்புகள் தரை மட்டத்திலிருந்து நன்கு தாழ்த்தப்பட்ட தளங்களில் கட்டப்படுதுங்க. ஸோ மேம்படுத்தப்பட்ட தளங்களில் மேலே தான் கட்டியிருப்பாங்க, தாழ்ந்த இடத்துல கட்ட மாட்டாங்க. ஸோ அப்போ இது தப்பாக இருக்குது. சிந்துவெளி மக்கள் தங்களின் மேம்பட்ட நிலையை அவர்களுடைய ஆடைகள், விலை மதிப்பற்ற நகைகள் மற்றும் மேம்பட்ட நகர வாழ்க்கை மூலம் வெளிப்படுத்துவாங்களாம். ஸோ அப்போ இது சரிதான். தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலை உயர்ந்த கற்களால் அணிகலன்கள் செஞ்சிருப்பாங்க. ஸோ இதுவும் சரிதான். மண்பாண்டங்களில் சிவப்பு வண்ணத்தில் இருந்தன, அதில் கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகள் செய்வாங்க. அப்போ இதுவும் சரிதான். கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. சிந்துவெளி மக்கள் தாய் தழுவ வழிபாட்டில் நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. கூற்று 2ல் முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் இதில் உருவாக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. ஸோ அப்போ முதல் ரெண்டு கூற்றுமே சரிதான். அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? பொம்மை வண்டிகள், தலையும் கால்களையும் அசைக்கக்கூடிய பசு பொம்மைகள், களிமண் பந்துகள், சிறிய பொம்மைகள், சிறிய களிமண் குரங்கு சுடுமண் பொம்மைகள், கொட்டைகளை குறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணாலான நாய்கள், நடமாடும் ஆண் பொம்மை போன்ற பொருள்கள்லாம் கிடைச்சிருக்கு அகழ்வாராய்ச்சியில். கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை அப்படின்னா கார்பனின் கதிரியக்க ஐசோடாப்பான கார்பன் 14 பயன்படுத்தி ஒரு பொருளோட வயதை அறிகிற முறை தான் கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறைன்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் ரெண்டு கூற்றுமே சரியாக இருக்குது.
கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? கூற்று 1, மொகஞ்சதாரோவில் காணப்படுற பெருங்குளமே உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம். கூற்று 2, மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் எது சரியானது அப்படின்னா கூற்று 1 சரி, 2 சரி. கீழ்கண்டவற்றில் எது நதிக்கரை நாகரிகம்? சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம், மெசொப்பொட்டேமியா நாகரிகத்தையும் சொல்லலாம், சீன நாகரிகத்தையும் சொல்லலாம், எகிப்து நாகரிகத்தையும் சொல்லலாம். ஸோ அந்த காலத்தில் நாகரிகம் எல்லாமே நதிக்கரையில் தான் உருவாயிருக்கு. இப்போ உருவாகிற நாகரிகம் எல்லாம் நதிக்கரையில் உருவாகாது. ஏன்னா நதியவே வீட்டுக்கு கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு நம்ம அப்டேட் ஆகி போயிட்டோம். ஓகேங்களா? சிந்துவெளி நாகரிகம் பற்றிய கூற்றுகளில் உண்மையானது எது? உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்று, உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்களில் அதுவும் ஒன்று. மேம்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு எல்லாம் அதில் இருந்திருக்கு. சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு அதில் மேலோங்கி இருந்திருக்கு. இதில் மேற்கண்ட அனைத்தும் சரியாக தான் இருக்குது. ஹரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு வீழ்ச்சி அடைய தொடங்கியது? ஹரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு வீழ்ச்சி அடைய தொடங்குச்சு அப்படின்னா கிமு 1900. கீழ்கண்ட கூற்றுகள் இது சரியானது? ஹரப்பா நாகரிக வீழ்ச்சியில் ஆற்றின் கரையில் உள்ள அந்த நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்களை சொல்லலாம். காலநிலை மாற்றம், காடுகள் அழிதல், தொற்று நோய் தாக்குதலையும் சொல்லலாம். ஸோ அப்போ அனைத்தும் காரணமாக இருக்குது. அடுத்து சிந்து நாகரிகத்தோட எல்லையை பார்க்க போகிறோம். மேற்கு பக்கம் அதனுடைய எல்லை என்னவாக இருந்தது? மேற்கு பக்கம் பலுச்சிஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரைக்கும் இருந்திருக்கு. கிழக்கு பக்கம் போனீங்கன்னா ஹாகர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரைக்கும் இருந்திருக்கு. வடகிழக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இருந்திருக்கு. தெற்கில் மகாராஷ்டிரா வரைக்கும் இருந்திருக்கு. கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? ஸோ இது வந்து நமக்கு தேவையில்லாத ஒருத்தரை பற்றி கொடுத்துருப்பாங்க, இது நமக்கு தேவையில்லை. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசொப்பொட்டேமியா நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? 6500 ஆண்டுகள் முற்பட்டது. ராகிகிரியில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம் எந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது? முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. ஸோ இதுக்கப்புறம் புக் பேக் கொஷின்ஸ் தான். ஸோ இதெல்லாம் பார்க்க வேணாம், நீங்கள் புக்லேயே போய் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா லைன் பை லைனாக இருக்கிறப்ப இதெல்லாம் நான் ஆல்ரெடி கவர் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் நீங்கள் புக்கிலேயே போய் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தாங்க? அந்த ஆர்டரை நம்ம வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம் அப்படின்னு வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து அங்கே படிச்சுக்கலாம். ஸோ புக் பேக்லாம் இனிமேல் நான் போட மாட்டேன். ஸோ இனிமேல் கண்டென்ட்டை மட்டும் டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.